கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனைப்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் தலைவரும் பொறுப்பாளருமான வேந்தர்கரசன் என்கின்ற வடிவேல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் சுரேஷ் ஆலோசனைப்படி ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் தமிழக வெற்றிக் கழக தாமோதரன், தர்மன் ஆகியோர் தலைமையில் பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊத்தங்கரை பேரூராட்சி பகுதியைச் சேர்ந்த ஜீவா நகர், காமராஜ் நகர், அண்ணா நகரைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு டீ மற்றும் காலை உணவு வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் மத்தூர் ஒன்றிய தலைவர் திருமூர்த்தி, ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி வழக்கறிஞர் அணி ராமதுரை, ஊத்தங்கரை ஒன்றிய நிர்வாகிகள், மத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள் அன்பு, சக்தி, கோவிந்தராஜ், அண்ணாமலை, அப்பாச்சி ரமேஷ், ரத்தினம், ரவி மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி மாவட்டம் செய்தியாளர் நவீன்குமார்.